இந்த சோகமான சூழ்நிலையில நாங்கள் அனைவரும் கூட கோயம்பேட்டில் தேமுதிகவுடைய கட்சி அலுவலகத்தில் அதனுடைய நிறுவன தலைவர், தமிழக சட்டமன்றத்தினுடைய முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், மக்களுடைய மனதை எல்லாம் வென்ற captain vijayakanth அவர்கள் இன்று நம்மோடு இல்லை. அலுவலகத்திலே அஞ்சலி செலுத்துவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய மனிதன் எந்த துறையில் இருந்தாரோ அனைத்து துறையிலும் கூட முத்திரையை படி பதித்து விட்டு நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார். சினிமா துறையில யாரெல்லாம் சாதிக்க முடியாது என்று சொன்னார்களோ, மாநிலம் இருப்பவர்களுக்கு இடமில்லை என்று சொன்னார்களோ, எல்லாம் உடைத்து காட்டி சினிமா துறையிலே முத்திரை பதித்து தென்னிந்தியா சினிமாவிலே முக்கிய புள்ளியாக இருந்து அதன் பிறகு தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், ஒரு தயாரிப்பாளராக எல்லா துறையிலும் கூட கோலோச்சி அதன் பிறகு அரசியலுக்கு வந்து இரும் பெரும் துருவங்கள் இருந்த பொழுது மூன்றாவது ஒரு மனிதனுக்கு இடம் இருக்கிறது என்பதை நமக்கு காட்டி ஏழைகளுடைய குரலாக இருந்த captain vijayakanth அவர்கள் நம்மோடு இல்லை. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய இரங்கல் செய்தியை இன்று காலை முகநூல் மூலமாக பதிவு செய்திருக்கின்றார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், நம்முடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள், மூத்த அமைச்சர்கள் எல்லோரும் கூட captain vijayakanth அவர்கள் எவ்வளவு நெருக்கமாக தேசியத்தின் பக்கம் இருந்தார், இரண்டாயிரத்தி பதினான்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார் என்கின்ற தங்களுடைய பழைய நினைவுகளை எல்லாம் நினைவு கூர்ந்திருக்கின்றார்கள். உண்மையாலுமே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இரண்டு கரம் கூப்பி மாநில அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கணும். இந்த அலுவலகத்துல தமிழகத்தினுடைய முக்கியமான புள்ளி, அவருக்கு எந்த விதத்துல தமிழக அரசோ நாமோ மரியாதை செய்யணுமோ அந்த மரியாதை செய்வதை நாம இன்று சரியான கடமையிலிருந்து தவறி இருக்கின்றோம். அலுவலகத்துல பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களும் தொண்டர்களும் வெளியிருக்கிறாங்க. இவர்களுக்கு captain vijayakanth அவர்களுக்கு உள்ளே வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு கூட கஷ்டப்பட்டு மக்கள் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. தமிழகத்திலிருந்து எல்லா பகுதிகளிலும் கூட தேமுதிகவுடைய கட்சி நிர்வாகிகளும் அவருடைய ரசிகர்களும் வந்துகிட்டு இருக்காங்க. எங்களுடைய வேண்டுகோள், தமிழக அரசு உடனடியாக ராஜாஜி அரங்கத்திற்கு captain vijayakanth அவர்களுடைய உடலை அங்கே எடுத்து சென்று குடும்பத்தினுடைய அனுமதியோடு தமிழகத்திலிருந்து எல்லா பகுதியிலிருந்து வரக்கூடிய தொண்டர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு ஏதுவாக அங்கே வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய அன்பார்ந்த வேண்டுகோள். நாளை பெரிய அளவுல கூட்டம் வர இருக்கு. ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப தவறா போயிடும். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதை பரிசீலனை செய்து ராஜாஜி அரங்கத்தில் பொதுமக்களுடைய பார்வைக்கு வைப்பதற்கு அரசு முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும். அதே போல captain vijayakanth அவர்களை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவர் என்பதை தாண்டி, நடிகர் என்பதை தாண்டி தமிழக மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர். அவருக்கு அரசு மரியாதையோடு ஒரு மணிமண்டபம் கட்டப்பட்டு அரசு கொடுக்கக்கூடிய இடத்துல காலம் காலத்திற்கும் கூட எல்லோரும் வந்து பார்ப்பதற்கு ஏதுவாக அரசு வேகமாக ஒரு நிலத்தை ஒதுக்கீடு செய்து அதிலே மணிமண்டபம் கட்டுவதற்கு முன்வர வேண்டும் என்பதும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை. நாளை நம்முடைய மத்திய அரசின் சார்பாக, கட்சியின் சார்பாக மூத்த அமைச்சர்கள் வர இருக்கின்றார்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு. இந்த நேரத்தில் இந்த ஒரு வேண்டுகோளை மட்டும் வைக்கிறோம். உடனடியாக ராஜாஜி அரங்கத்திற்கு கேப்டன் அவர்களுடைய உடலை எடுத்துச் செல்ல வேண்டும். நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப தவறா போயிரும். முதலமைச்சர் அவர்கள் இதை கனிவோடு பரிசீலனை செய்து நல்ல முடிவெடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
அன்பு சகோதரர் vijayakanth அவர்கள் இல்லை என்று என்னால் நினைக்க முடியல. இதே அலுவலகத்துக்கு அவரை வந்து அரசியல் தலைவரா, ஒரு துணிச்சலான தலைவரா, பல முடிவுகளை எடுக்கக்கூடிய தலைவரா இதே அலுவலகத்துக்கு நான் வந்திருக்கிறேன். எனது வாழ்நாளில் அவர் உடலை பார்ப்பதற்கு இந்த அலுவலகத்திற்கு வரவேற்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆக ஒரு நல்ல மனிதர். அவர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். அவர் மறைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டவுடனேயே பாரத பிரதமர் அவர்கள் உடனே இரங்கல் செய்தி கொடுத்து, அவர் எப்போ போனாலும் vijayakanth அவர்களை ஒரு மிகுந்த மரியாதையோடு அவர் விசாரிப்பார். ஆக இன்று இந்த இழப்பு யாராலும் தாங்க முடியாத ஒன்று. அவர் இன்னும் பல உயரத்திற்கு வந்திருக்க வேண்டும். ஆனா அவரோட உடல்நிலை அவருக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அவர் தொண்டர்களுக்கு அந்த இழப்பை தாங்குகின்ற ஒரு மன தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அக்கா பிரேமலதா அவர்களுக்கும் தம்பி சுதீஷ் அவர்களெல்லாம் மனதைரியத்தோடு இருக்க வேண்டும். அவர்களுக்கு தொண்டர்கள் ஆதரவாக இருப்பாங்க என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக ஒரு நல்லவரை நாம் இழந்திருக்கிறோம். ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதரை இழந்திருக்கிறோம். அவருக்கு ஆறுதல் சொல்ல முடியாமல் கூட்டம் கூட்டி இருக்கிறது. அவர் நான் பலமுறை அவர் அரசியல் ரீதியாகவும் சந்தித்திருக்கிறேன். திரைப்படத்திலும் அவர் நல்ல மனிதர். ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இது ஒரு தனிப்பட்ட இழப்பு. ஒரு தனிப்பட்ட சகோதரியை இழந்த மாதிரி, சகோதரரை இழந்த மாதிரி நான் விளங்குறேன். நான் கவர்னர் ஆன உடனே எங்க குடும்பத்துல ஒருத்தங்க கவர்னர் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னார்.
அந்த வார்த்தைகளெல்லாம் என்னால் மறக்க முடியாத ஒன்று. அவரது ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
தமிழ் திரையுலகத்துல கம்பீரமான நடிகர்கள் ஒரு சிலர் மட்டுமே உண்டு. இப்படி ஒரு கம்பீரம் அண்ணன் vijayakanth அவர்களைப் போல ஒரு கம்பீரமான ஒரு மனிதர், ஒரு நடிகர் தமிழினத்துல உண்டுன்னா அதுல விரல் விட்டு ஒன்னு ரெண்டுன்னு என்னன்னா அதுல முதலாவது ஆளாகவும் vijayakanth அவர்கள் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கம்பீரமான உருவம் சருகாகி சரிந்திருக்கிற இந்த நிலைங்கிறது உலகம் முழுக்க வாழுகிற ஒட்டுமொத்த தமிழினமும் இன்னைக்கு ஒரு பெரு வலியை சுமந்து ஒரு ஆன்மா குலை நடுங்க இன்னைக்கு இந்த இழப்ப ஒரு தவிப்போட கடந்துகிட்டு இருக்கு. அதாவது வேற எந்த மொழியிலையும் நான் நடிக்க மாட்டேன், தமிழ்ல மட்டும்தான் நடிப்பேன்னு சொல்லி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து வாழடான்னு வாழ்ந்த ஒரு மனிதர் அண்ணன் vijayakanth அவர்கள். அதாவது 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 இங்க வந்து எம்ஜிஆருக்கு பிறகு எம்ஜிஆராகவே பார்த்த ஒரே நடிகர் யாருன்னா அண்ணன் vijayakanth அவர்கள் தான். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாரு, எல்லாரையும் வாழ வச்சாரு, எல்லாரும் நல்லா வாழணும்னு நினைச்சு அவர் வாழ்ந்த வாழ்க்கைங்கிறது தமிழ் சினிமாவில வேற யாருக்கும் இல்லை. தவிரவும் நடிகர் சங்கத்தை எம்ஜிஆர் அவர்கள் நடிகர் சங்க தலைவராக இருந்திருக்காரு, சிவாஜி கணேசன் ஐயா நடிகர் சங்க தலைவராக இருந்திருக்காரு, வி கே ராமசாமி அவர்கள் இருந்திருக்கார், ராதாரவி அவர்கள் இருந்திருக்காரு. ஆனால் எல்லா காலத்திலையுமே கடனோட இருந்த நடிகர் சங்கத்தை கடனையும் அடைச்சு பல கோடி ரூபா அந்த நடிகர் சங்கத்துக்கு வைப்பு நிதியாக வைத்துட்டு போன ஒரே நடிகர் நடிகர் சங்க தலைவர்னா vijayakanth அவர்கள் தான். நீங்க தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில அண்ணன் vijayakanth அவர்கள் என் மேல வச்ச பாசம்ங்கிறது, அன்புன்றது என்னால என் மூச்சு இருக்கிற வரைக்கும் மறக்க முடியாது. அதாவது நான் முதல் முறையாக ஒரு படம் பார்த்தேன்னா அது சிவப்பு மல்லி தான். எங்க அப்பா கம்யூனிஸ்டா இருந்ததுனால முதல் முறையா கூட்டிட்டு போய் ஒரு திரையில ஒரு மனிதனை பார்க்கிறேன். கம்பீரமான மனிதனா, அந்த கருத்த உருவம், சிவந்த கண்களோட, எரிமலை எப்படி பொறுக்கும், நெருப்புக்கு இன்னுமா உறக்கம், ரத்த சாட்டையை எடுத்தால்னு அவர் பாடின அந்த முறை, அவர் பார்த்த நிலை, கண் வழியாக மனசுக்குள்ள சிம்மாசனம் போட்டு வாழ்ந்தவர் vijayakanth அவர்கள். அவரை பார்த்துதான் நான் நடிக்கணும், திரையுலகத்துல வரணும்னு பன்னெண்டாவது முடிச்ச உடனே சென்னைக்கு வந்தது. ஆக சென்னைக்கு வந்ததுக்கு வந்ததுக்கான காரணமே அண்ணன் vijayakanth அவர்கள். என்கிட்ட அவர் சொன்ன ஒரே ஒரு விடயம் என்னன்னா, கனவு கனவே கலையாத நேரத்துல நான் டைரக்ட் பண்ண நேரத்துல அவரை பார்க்க போன போது அவர் சொன்ன வார்த்தை, கௌதம் கௌதம்னு தான் கூப்பிடுவாரு. கௌதமு, யாருக்கிட்டையும் சம்பளம் பேசாத, இவ்வளவு கொடுத்தாதான் நான் நடிப்பேன் டைரக்ட் பண்ணுவேன்னு சொல்லாத, இவ்வளவு கொடுத்தாதான் நான் இந்த வேலையை செய்வேன்னு சொல்லாத. என்ன சினிமாவில இருந்து துரத்த நினைச்சாங்க, வாய்ப்பு தரல, நடிகைகள் யாரும் நடிக்கல, தயாரிப்பாளர்கள் என்னை ஒதுக்குனாங்க. நான் உழைப்பை மட்டுமே நம்பினேன், அந்த உழைப்பு தான் என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு. உன் வாழ்நாளெல்லாம் யாருக்கிட்டையும் சமரசமும் ஆகாத, சம்பளமும் பேசாத, உனக்குன்னு ஒரு ஒரு உயர்வு இருக்குன்னு ஒரு அவருடைய ரசிகனா மட்டும் இல்ல, அவர் தம்பியா எனக்கு கொடுத்த அறிவுரைங்கிறது இன்ன வரைக்கும் இயக்கிக்கிட்டு இருக்கு. அதனால அண்ணன் vijayakanth அவர்கள், அதாவது எம்ஜிஆர் அவர்களுடைய நூறாவது படம் பெரிய வெற்றி அடையல, சிவாஜி கணேசன் அவர்கள் படம் நூறாவது நாள் வெற்றி அடையல, ரஜினி கமலுக்கு கூட அவர்கள் மிகச்சிறந்த ஆளுமைகள், ஆனா வெற்றி அடையல. அவர் எண்ணத்துக்காக மட்டுமே கேப்டன் பிரபாகரன் பட்டி தொட்டி எல்லாம் வெற்றி படமாக அமைஞ்சது. ஆக ஒரு மிகச்சிறந்த மனிதன், வாழ்க்கையில நடிக்க தெரியாத சினிமாவில மட்டும் நடிச்சு மக்களுக்காகவே வாழ்ந்தவர் இன்னைக்கு மரித்திருக்கிறார். அதனால அண்ணன் vijayakanth அவர்களுடைய புகழ் காலமுள்ள வரைக்கும் தமிழினத்தில் நிலைக்கும். ஈழ தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்து தன்னுடைய மகனுக்கு விஜய் பிரபாகரன் பேர் வச்சு தன்னுடைய பிறந்த நாள் தமிழீழம் அடையிற வரைக்கும் பிறந்த நாளை கொண்டாட மாட்டேன்னு சொன்ன ஒரே ஒரு நடிகர் vijayakanth அவர்கள். அதனால ஒட்டுமொத்த தமிழினமும் அவருக்கு கடமைப்பட்டிருக்கு. அவரை போல நேர்மையாக நின்று மக்களை நேசித்து மக்களுக்காக வாழறது மட்டுமே vijayakanth அவர்களுக்கு செய்கிற உண்மையாக அஞ்சலியாக இருக்கும். என்னுடைய அஞ்சலியை, வணக்கத்தை, என்னுடைய நெகிழ்வை இந்த இறப்புல நான் அவருக்கு உலக தமிழினத்தின் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு திரை உலகமும் சரி, அரசியல் உலகமும் சரி, ஒரு நல்ல மனிதரை இழந்திருக்கோம். ரொம்ப யதார்த்தமானவர். அவர் கூட சினிமாவில் நடிக்கிற வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. அந்த ஷூட்டிங்ல எல்லாம் அவருடைய கருணை உள்ளத்தையும், அவருடைய மக்கள் மேல, தன் கூட நடிக்கிறவங்க மேல, தன் ரசிகர்கள் மேல அவர் வச்சிருந்த அன்பு நான் நேரடியா பார்த்திருக்கேன். நார்மலா இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கேரவன்லாம் வந்ததுக்கு அப்புறம் யாரும் யாரோடய உட்கார்றது இல்ல. கேரவன்ல போய் உட்காந்து சாப்பிடுவாங்க, இல்ல அவங்களுக்குன்னு தனி ரூம் இருக்கும். ஆனா vijayakanth சாரை நான் அப்படி பார்த்ததே இல்லை. கடைசி கடைசியா நான் சொக்கத்தங்கம் நடிக்கிற வரைக்கும் நான் அவரை பார்க்கும்போது செட்டுக்கு வந்த உடனே எல்லாரோடையும் கலகலன்னு பேசுவார், எல்லார் கூடவும் உட்காந்து சாப்பிடுவாரு. ஆர்டிஸ்ட் மட்டும் சாப்பிடறத பத்தி அவர் கவலைப்பட்டது இல்ல, டெக்னீஷியன் சாப்பிடறத பத்தி தான் நிறைய கவலைப்படுவாரு. சொக்கத்தங்க ஷூட்டிங் நடக்கும் போது பிரேக்கு, எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டோம். பாக்யராஜ் சார் தான் டைரக்டர். அவங்க எல்லாரும் உட்காந்தப்போ கேப்டன் சார் வந்து எந்திரிச்சு வெளியே போனாங்க. எதுக்கு சாப்பாட்டு டயத்துல வெளியில போறாருன்னு பார்க்கும்போது அங்க வெளியில போய் அங்க இருக்கிற டெக்னீஷியன்ஸ், ஏன்னா சினிமால முக்கியமான பங்கு யாருக்குன்னா டெக்னீஷியன்ஸ் தான். Camera unit, light unit, production unit, அவங்க தான் எப்பவுமே வேலை பார்க்குறாங்க. ஆர்டிஸ்டுக்காக உட்கார்ந்துக்கு டைம் கிடைக்கும், அவங்களுக்கு அது கிடைக்காது. ஸோ வெளியில போய் எனக்கு என்ன சாப்பாடு வந்திருக்கோ அந்த சாப்பாடு எல்லாருக்கும் வந்திருக்கான்னு பார்த்துட்டு அந்த பண்பை நான் அவர்கிட்ட பார்த்தேன். இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் அன்னமிட்ட கைன்னு சொல்லுவோம். அதை நான் vijayakanth கிட்ட பார்த்தேன். உண்மையில பெரிய இழப்பு அவரோட குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, அவரோட ரசிகர்கள், தொண்டர்களுக்கு மட்டும். தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசியல் தலைவர், அதுதான் முக்கியம். தொண்டர்களை மதிக்கக்கூடிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசியல் தலைவர். ஈடு செய்ய முடியாத இழப்பு இந்த இழப்பு. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். அவரோட குடும்பத்துக்கு இந்த ஆண்டவன் எல்லா வல்ல தைரியம் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சார்பாகவும் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் சார்பாகவும் எங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய திரு vijayakanth அவர்கள் மறைவுற்றார் என்கிற செய்தி மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. திரு vijayakanth அவர்கள் கலையுலகிலே இவர் ஒரு கதாநாயகனாக நடிக்க முடியுமா என்கிற கேள்வியெல்லாம் எழுந்தபோது கலையுலகிலேயே தனக்கென ஒரு தனித்துவ பெருமையோடு புரட்சிகரமான சிந்தனைகளை பரப்புகிற வகையில கலையுலகிலே ஒரு வெற்றியை சாதனையை படைத்த திரு vijayakanth அவர்கள் அரசியலுக்கு வந்த பின்னாலும் தானே ஒரு கட்சியை நிறுவி அந்த கட்சியை தமிழகத்தினுடைய பிரதான எதிர்கட்சியாக வளர்க்கிற அளவிற்கு தமிழக அடித்தளத்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்று மிக குறுகிய காலத்தில் தமிழக அரசியல் உலகில் பரிணமித்தவர் திரு vijayakanth அவர்கள். திரு vijayakanth அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவும் எதிர்கட்சி தலைவராகவும் தமிழக பேரவையில் விளங்கிய போது அவரோடு தொடர்ந்து சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து செயல்பட்ட ஒரு நண்பர் என்கிற வகையில அவரை நான் மிக நன்றாக அறிவேன். மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசுவதிலே அதற்கு தீர்வு காண வேண்டும் என அதற்கு அந்த பிரச்சனைகளை எடுத்து வைப்பதற்கு தனித்துவத்தோடும் துணிவோடும் மக்கள் மன்றத்தில் அவர் செயல்பட்டவர். தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தை தமிழகத்தில சாதாரண மக்கள் கூட அதை ஏற்றுக்கொள்கிற வகையில அதற்கான கொடி, சின்னம், பிரச்சாரம் போன்றவைகளை வடிவமைத்து அடித்தளத்து மக்களிடத்துல அதை கொண்டு போனார். திரு vijayakanth அவர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய என்னுடைய தந்தையாருடைய மிக நெருங்கிய நண்பருடைய மாப்பிள்ளை, எங்கள் கிராமத்துக்கு பக்கத்து கிராமம் திருமதி பிரேமலதா vijayakanth அவருடைய சொந்த ஊர். ஆகவே அவர்களை நான் அவருடைய பள்ளி பருவத்திலிருந்தும் கல்லூரி காலத்திலிருந்தும் அவர்களை நான் நன்கறிவேன். திருமதி பிரேமலதா vijayakanth அவர்களும் கல்லூரி காலத்திலும் பள்ளி காலத்திலுமேயே பேச்சு போட்டி, நாட்டிய போட்டி, விளையாட்டு போட்டி எல்லாவற்றிலுமே முதல் பரிசு வாங்குகிற அளவிற்கு ஆங்கில இலக்கியம் படித்தவர் திருமதி பிரேமலதா அவர்கள். அவர்கள் வாழ்கிற போதே அவராலேயே அறிமுகப்படுத்தப்பட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சில மாதங்கள் கூட முடியாத நிலையில இன்றைக்கு தன்னுடைய கணவனை இழந்திருக்கிறார். அவரை இழந்து தவிக்கிற அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பிலும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய வழியில் அவர் கனவுகளை நிறைவேற்றுகிற வகையில் திருமதி பிரேமலதா vijayakanth அவருடைய தலைமையில தேமுதிக தொண்டர்கள் தொடர்ந்து செயலாற்ற என்னுடைய வாழ்த்துக்களை இந்த இரங்கல்களையோடு சேர்த்து இணைத்து தெரிவித்து அமைகிறேன்.
இன்று தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு கருப்பு தினமாகும். ஏனென்றால் தமிழக மக்கள் எல்லாராலும் கருப்பு தங்கம் என்று அழைக்கப்பட்ட அண்ணன் மறைந்த அண்ணன் vijayakanth அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. இன்று ஒரு சாதாரண எந்த பின்புலமும் இல்லாது சினிமாவில் வந்து சாதித்தார் என்பதை நாம் அறிவோம். அதே போன்று அரசியலை பொறுத்தளவிலே தனி ஒருவராக இருந்து சரித்திர சாதனை படைத்தார் என்று எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்பு அரசியலிலும் சினிமாவிலும் சாதித்த ஒரே நபர் தமிழகத்தை பொறுத்தவரை அவர்தான் என்பதை நாம் அறிவோம். அவரை பொறுத்தவரை ஏனென்றால் எம்ஜிஆர் எவ்வாறு ஏழைகளுக்கு இறங்குபவராக இருந்தாரோ, அவரை சென்று பார்ப்பவர்கள் உண்ணாது அனுப்பதில்லை என்று இருந்தாரோ, அதே போன்று vijayakanth அவர்களும் தன்னுடைய படப்பிடிப்பு பொறுத்தவரை அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு என்று சொல்வார். சாதாரண ஒரு ஏழையாக இருந்தாலும் சரி, தன்னோடு அமர்ந்து சாப்பிடுவதை விரும்புவர். அந்த அளவுக்கு இருந்தார். எவ்வாறு அதாவது சங்க நம்முடைய நடிகர் சங்க கட்டடமானது கடலில் மூழ்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்த பொழுது அதை காப்பாற்றி கொடுத்த வள்ளல் அவர். இது ஒன்று. அதே போன்று தமிழை தவிர வேறு எந்த படத்தில் நடிக்காது தமிழையே உயிர் மூச்சாக கொண்டவர். இன் அவர் சிறிய வயதில் இருக்கும் பொழுதே இந்திய எதிர்ப்புக்காக போராட்டத்தில் கலந்து கொண்டவர். அதே போன்று இந்திய எதிர்ப்பு போராட்டம் மட்டுமல்ல, காவிரி பிரச்சனை வந்தபோது மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி காட்டியவர் vijayakanth அவர்கள். அரசியலை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்று இருந்த நிலையை மாற்றி மூன்றாவதாக நான் இருக்கிறேன் என்று எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை பெறக்கூடிய அளவு அரசியலில் வளர்ந்தவர்கள். ஆகையால் இன்று அவர் இழப்பு என்பது சினிமாவுக்கு மட்டுமல்ல, அரசியலுக்கு மட்டுமல்ல, அவரை பொறுத்தவரை ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக.